தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாத்தில் சவுதி நாணய கண்காட்சி தொடங்கியுள்ளது. ரியாத்தில் உள்ள தேசிய அருங்காட்சியகத்தில் அச்சு செய்யப்பட்ட கதைகள், நாணயங்களின் சவுதி அரேபியாவின் மரபு கண்காட்சி தொடங்கியது. ஏழு கருப்பொருட்களுடன் அமைந்த இக்கண்காட்சி டிசம்பர் பதினாறு வரை நடைபெறும். இந்த கண்காட்சி இஸ்லாமியத்திற்கு முந்தைய காலத்திலிருந்து நவீன சவுதி ரியால் வரை ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலான நாணய வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை வெளிப்படுத்துகிறது. கண்காட்சியில் டாக்டர் அலைன் பரோனின் அரிய நாணய தொகுப்பு, கலாச்சார அமைச்சகத்தின் சொத்துக்கள் மற்றும் சுவிஸ் கலைஞர் ஜ்மவுனின் சமகால கலைப்பணிகள் இடம்பெற்றுள்ளன. கண்காட்சி ஒருபோதும் அச்சிடப்படாத நாணயம் என்ற தலைப்பில் நிறைவடைகிறது. கருத்தரங்குகள், பட்டறைகள், குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு ஊடாடும் நிகழ்ச்சிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பரந்த கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பது இலக்குகளுக்கு இணங்க பாரம்பரியத்தை பாதுகாத்து உலகளாவிய கலாச்சார உரையாடலை ஊக்குவிப்பதே இதன் நோக்கம்.